வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆச்சரியமான, அதே சமயம் கொஞ்சம் நம்ப முடியாத விஷயத்த பத்தி பேச போறோம்.
வணக்கம்.
உங்க மணிக்கட்டுல இருக்கிற நாடிய வச்சு உங்க உடலோட ஆபரேட்டிங் சிஸ்டத்தையே ரீபூட் செய்ய முடியும்னு சொன்னா நம்புவீங்களா?
கேட்கவே ஆச்சரியமா இருக்கு.
சித்தர்களோட இந்த பண்டைய கலையான நாடி சூட்சுமம் பத்தி தான் நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, நாம பார்க்க போற இந்த கருத்துக்கள் நவீன மருத்துவம் கைவிட்ட பல பிரச்சனைகளை சில நொடிகளில் இந்த நாடி முறை சரி செஞ்சதா சொல்ற ஒரு உரையாடலை அடிப்படையாக வச்சு அமைஞ்சிருக்கு.
அப்போ இது வெறும் வைத்தியம் மட்டும் இல்ல.
இல்ல இல்ல, அதுக்கும் மேல.
நம்மளோட இந்த உரையாடலோட நோட்டமே இது எப்படி சாத்தியம்னு புரிஞ்சுக்கிறது தான். உடம்புங்கிற இந்த சிக்கலான இயந்திரத்தை அதோட கண்ட்ரோல் பேனலான மணிக்கட்டு நாடி வழியா அணுகி அதோட பிழைகளை சரி செய்ய முடியுமா?
ஒரு ரீபூட் மாதிரி.
ஏன் உயர வச்சது. பிறவியிலிருந்தே காது கேட்கும் திறன் இல்லாத ஒரு 7 வயது குழந்தை. வெளிநாட்டுல வசிக்கிற அந்த குழந்தையோட சிகிச்சைக்காக அவங்க பெற்றோர் சுமார் 78 லட்சம் ரூபாய் செலவு செஞ்சிருக்காங்க.
78 லட்சமா?
ஆமா. நவீன மருத்துவ உபகரணங்கள், ஸ்கேனு, ஸ்பெஷலிஸ்டுகள்னு எல்லாம் பார்த்தோம், எந்த பயனும் இல்ல. ஆனா இந்த நாடி முறையில வெறும் 3 வினாடிகள்ல அந்த குழந்தைக்கு கேக்கும் திறன் திரும்பிடுச்சுன்னு சொல்லப்படுது.
3 வினாடிகள்ல?
ஒரு நிமிஷம், இது எப்படி சாத்தியம்? இது அறிவியலா இல்ல மந்திரமா?
இங்கதான் சிறுவ நாடிங்கிற ஒரு முக்கியமான கருத்து வருது.
சிறுவ நாடியா?
ஆமா. இந்த முறையில ஒரு நம்பிக்கை இருக்கு. ஒருத்தருக்கு இந்த சிறுவ நாடி ஓடுனா அவங்க மரணத்தோட விளிம்புல இருந்தாலும் அவங்கள காப்பாத்திட முடியும்.
அது ஒரு விதமான உயிராற்றல் மாதிரியா?
கரெக்ட். ஒரு ரிசர்வ் பவர் மாதிரி. அந்த குழந்தையோட காதுகள்ல இருந்த ரத்த குழாய்கள்ல அடைப்பு இருந்ததை ஸ்கேன் காட்டியிருக்கு. ஆனா நாடினை பரிசோதிச்சப்போ அந்த உயிராற்றலான சிறுவ நாடி ஓடிக்கிட்டு இருந்தது தெரிய வந்திருக்கு.
அப்போ சிகிச்சைன்னு அவங்க என்னதான் செஞ்சாங்க? 78 லட்சம் ரூபாய் கொடுத்து முடியாத ஒண்ணுக்கு இவங்க என்ன மருந்து கொடுத்தாங்க?
சுவாரஸ்யமே அதுதான். இதுல மருந்தும் இல்ல, அறுவை சிகிச்சையும் இல்ல.
அப்புறம்?
அந்த உரையாடல்ல சொல்றபடி சில குறிப்பிட்ட அழுத்த புள்ளிகளை பயன்படுத்தி அந்த நாடியோட ஓட்டத்தை சரி செஞ்சிருக்காங்க.
உடம்புல இருக்கிற ஒரு ட்ரிப் சுவிட்ச் ஆன் பண்ற மாதிரி.
சரியா சொன்னீங்க. அதை செஞ்ச 3 வினாடிகள்ல குழந்தை சத்தத்துக்கு பதிலளிக்க ஆரம்பிச்சிருக்கு. இது மருத்துவத்தை விட உடம்போட உள்ளார்ந்த ஆற்றலை தூண்டி விடுற ஒரு செயல்னு அவங்க விளக்குறாங்க.
உடம்போட சாஃப்ட்வேர்ல இருந்த ஒரு தடையை நீக்கி இருக்காங்கன்னு சொல்லலாமா? இதுவே ஆச்சரியமா இருக்கு. சரி, இது ஒரு பிறவி குறைபாடு.
ஆமா.
ஆனா பல வருஷங்களா உடம்புல இருக்கிற பிரச்சனைகளை கூட இப்படி சரி செய்ய முடியுமா? அடுத்ததா 34 வருஷமா காது கேளாத ஒரு 78 வயசு முதியவரோட அனுபவத்தை பார்க்கலாம்.
34 வருஷமா?
ஆமா. அவர் காதொலி கருவி பயன்படுத்தியும் ஒருவித தாழ்வு மனப்பான்மையோடயே வாழ்ந்திருக்காரு. காதுல இருந்த ஒரு எலும்பை அறுவை சிகிச்சை மூலமா நீக்கியும் பலன் கிடைக்கல.
ஒரு நொடியில இதுவும் சரி செய்யப்பட்டதா சொல்லப்படுது. இங்க என்ன நடந்தது?
இங்கதான் உடல் தாண்டி மனசோட பங்கு வருது. ருதநாடின்னு ஒரு நாடியை பத்தி பேசப்படுது.
ருதநாடி.
இந்த ருதநாடி ஒருத்தரோட தன்னம்பிக்கையோடும் மனோபலத்தோடும் நேரடியா தொடர்புடையது. ஒருத்தருக்கு என்னால முடியாதுங்கிற எண்ணம் ஆழமா பதிஞ்சிட்டா இந்த ருதநாடி செயல்படாம நின்னுடுமா.
ஓ, அப்ப மனசுதான் காரணமா?
ஆமா, அதாவது மனமே உடம்புக்கு போற ரத்த நாளங்களை முடக்கிடுது. அந்த முதியவருக்கு எனக்கு காது கேட்காது, கேட்கவே கேட்காதுங்கிற எண்ணம் ஆழமா பதிஞ்சு மனமே அந்த உறுப்புக்கு செல்ற ஆற்றல் பாதையை மூடிடுச்சு.
ஒரு நிமிஷம், இதுல ஒரு சுவாரஸ்யமான வேறுபாடு இருக்கு. அந்த உரையாடல்ல அந்த நாடி அவருக்கு ஓடிக்கொண்டிருந்தாலும் அதை இயங்காமல் இருந்திருக்கிறதுன்னு சொல்றாங்க. நாடி ஓடுவதற்கும் இயங்குவதற்கும் என்ன வித்தியாசம்? மின்சாரம் ஒரு கம்பியில பாய்வது போல, ஆனா அதோட இணைக்கப்பட்ட விளக்கு எரியாம இருப்பது போலவா?
அருமையான உவமை, அதேதான். ஆற்றல் அந்த பாதையில இருக்கு, ஆனா அந்த ஆற்றல் செய்ய வேண்டிய வேலையை செய்யல.
ஓகே, புரியுது.
அந்த முதியவருக்கு செயலிழந்திருந்த ருதுநாடியை மறுபடியும் இயங்க வச்ச ஒரே நொடியில காதொலி கருவி இல்லாமலேயே அவரால தெளிவா கேட்க முடிஞ்சிருக்கு.
இது காட்டுற விஷயம் என்னன்னா, சில நேரங்கள்ல பிரச்சனை உடம்புல இல்ல, நம்ம மனசுல தான் இருக்கு.
நாம தான் நமக்கு பெரிய எதிரியா இருக்கோம் இல்லையா?
நிச்சயமா. என்னால் முடியாதுங்கிற ஒரு சின்ன எண்ணம் உடலையே முடக்கி போடும் சக்தி வாய்ந்ததுன்னா நம்ம உணர்ச்சிகளுக்கு எவ்வளவு சக்தி இருக்கும்.
இருக்கு.
கோபம், துக்கம், வல்க்கம் மாதிரி நம்ம உணர்வுகள் கூட நோய்களை உண்டாக்க முடியுமா?
அதுக்கு ஒரு உதாரணம் இருக்கு. 27 வருஷமா சயாட்டிகா வலியால குனிஞ்சே நடந்த ஒரு பெண்ணுக்கு கபநாடி அதிகமா ஓடினது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு.
கபநாடி, வாதம் பித்தம் கபம்ல வர்ற கபமா?
ஆமா, ஆனா இங்க அதோட அர்த்தம் கொஞ்சம் ஆழமானது. இந்த ஆய்வுல பெண்களுக்கு கபநாடி ஓடுவது அவங்களோட ஆழமான மன காயங்கள், பாதுகாப்பின்மை, மத்தவங்க மேல இருக்கிற கோவம் இல்லைன்னா பரிதாபத்தால தங்களை தாங்களே அழிச்சிக்கிற மனநிலையோட தொடர்புடையதா பார்க்கப்படுது.
இது ஒரு ஆழமான கருத்து. ஆனா சிலர் இத ஒரு மிக எளிமையான விளக்கம்னு சொல்லலாம் இல்லையா?
ஆமா, சொல்லலாம்.
27 வருஷ உடல் வலிக்கு ஒரு உணர்ச்சிகரமான காயம் மட்டுமே காரணம்னு சொல்றது பலருக்கு நம்புறதுக்கு கடினமா இருக்குமே.
நல்ல கேள்வி. இது ஒரு கோணம்தான். ஆனா இந்த முறையோட பார்வை என்னன்னா, அந்த பெண் சுமந்து திரிந்த உணர்ச்சி பூர்வமான காயங்கள் தான் அவங்க உடம்புல ஒரு தடையை உருவாக்கி வலியை உண்டாக்கிடுச்சு.
சரி.
அந்த கபநாடியோட ஓட்டத்தை சரி செஞ்ச பிறகு அவரால நிமிர்ந்து நடக்க முடிஞ்சது. அந்த உரையாடல்ல ஒரு வரி வருது.
என்ன அது?
நிமிர்ந்து நடந்த அந்த ஒரு நிமிஷ சந்தோஷத்திலேயே அவங்க தலையில ரத்த ஓட்டம் சீரா பாயிறத உணர்ந்ததா சொல்றாங்க. இது காட்டுறது என்னன்னா, மனசுல இருக்கிற பாரம் இறங்கினா உடம்பும் லேசாகுது.
இந்த கதைகளை கேட்கும்போது பிரமிப்பா இருக்கு. ஆனா ஏன் மனசுல ஒரு பெரிய சந்தேகம் ஓடிக்கிட்டே இருக்கு.
கேளுங்க.
ரோபோக்களை வச்சு அறுவை சிகிச்சை செய்யற அளவுக்கு வளர்ந்திருக்கிற நவீன மருத்துவம் இந்த 72,000 நரம்புகள் நாடிகள்னு சொல்ற இந்த அமைப்பை ஏன் இன்னும் கண்டுபிடிக்கல?
நம்மளோட MRI, CT scan கருவிகளோட கண்ணுல இது ஏன் படல?
இதுக்கு அந்த உரையாடல்ல ஒரு எளிமையான ஆனா ஆழமான விளக்கம் கொடுக்கப்படுது. நவீன மருத்துவம் உடம்ப உறுப்புகளா பிரிச்சு பாக்குது.
ஆமா, ஸ்பெஷலிஸ்டா பாக்குறாங்க.
கண்ணுக்கு ஒரு டாக்டர், இதயத்துக்கு ஒரு டாக்டர், மூளைக்கு ஒரு டாக்டர்னு. ஆனா இந்த நாடி முறை 72,000 நரம்புகளோட மையப்புள்ளியான மணிக்கட்டை பிடிச்சு உடம்பு முழுசையும் ஒரே அமைப்பா பாக்குது. இதுதான் அடிப்படை வித்தியாசம்.
தலைவலிக்கு மாத்திரை குடுக்கற மாதிரி தானே. தலைவலிக்கான காரணம் வயித்துல இருக்கலாம், ஆனா நம்ம வலி நிவாரணி எடுத்துக்கிறோம்.
கரெக்ட்.
அறிகுறிய சரி செய்யறோம், காரணத்தை இல்ல. அது மாதிரி தானா?
சரியா சொன்னீங்க. செரிமான கோளாறால தலைவலி வரலாம். நவீன மருத்துவம் தலைவலிக்கு மருந்து கொடுக்கும். வலி குறையும், ஆனா திரும்ப வரும்.
ஆமா.
ஆனா நாடி வைத்தியம் தலைவலிக்கான மூல காரணமான செரிமான பிரச்சனைக்கு தீர்வு காணும். அதுபோல ஒரு மூல ஸ்கேன் இதயத்துல இருக்கிற பிரச்சனையே சொல்லாது.
அது அதோட வேலையை மட்டும்தான் பாக்கும்.
ஆமா, அது எந்த உறுப்புக்காக உருவாக்கப்பட்டதோ அதை மட்டும்தான் பார்க்கும்.
ஆனா நாடி ஒரே புள்ளிலிருந்து ஒட்டுமொத்த அமைப்பையும் கண்காணிக்கிற ஒரு சென்ட்ரல் மானிட்டரிங் சிஸ்டம் மாதிரி தலை முதல் கால் வரை முழு உடம்பையும் ஒரு சேர ஸ்கேன் செய்யுதுன்னு சொல்றீங்க.
ஆமா, மணிக்கட்டில் இருக்கிற 3 முக்கிய சேனல்கள் வழியா கணையத்திலிருந்து மூளை வரைக்கும் எல்லா உறுப்புகளோட நிலையையும் படிக்க முடியும்னு இந்த முறை நம்புது.
அப்போ நவீன மருத்துவத்தோட அணுகுமுறை பகுப்பாய்வு சார்ந்தது, அதாவது அனலிட்டிக்கல்.
ஆமா, இந்த நாடி முறையோட அணுகுமுறை முழுமையானது, ஹோலிஸ்டிக். இதுதான் அடிப்படை வேறுபாடு.
சரி, இந்த அணுகுமுறை வித்தியாசம் புரியுது. நோய்களை குணப்படுத்துறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா நீங்க அனுப்பின மூலங்கள்ல இதை விட ஆழமான ஒரு விஷயத்தை பத்தி பேசப்பட்டிருக்கு.
பிராணநாடி.
ஆமா, சாதாரண நோய்களை குணப்படுத்துறதை தாண்டி ஒருத்தரோட விதியே மாத்தக்கூடிய சக்தி இந்த அமைப்புக்குள்ள இருக்கிறதா சொல்லப்படுது. இது மருத்துவத்துல இருந்து தத்துவத்துக்குள்ள போற மாதிரி இருக்கு.
ஆமாம், அதுதான் இந்த முறையோட உச்சக்கட்ட சாத்தியம். அதுக்கு பேர் பிரவநாடி. இது ஒருத்தரோட விதியையே மாத்தி எழுதக்கூடிய சக்தி வாய்ந்ததுன்னு சொல்லப்படுது.
விதியையே மாற்றி எழுதுவதா?
இதுக்கு ஒரு அழகான உருவகம் இருக்கு. பிரம்மன் ஒருத்தரோட விதியை எழுதும்போது அதை திருத்தக்கூடிய ஒரு கடிதத்தையும் வச்சிருப்பாராம். பிரவநாடி ஓடுறவங்களால அந்த திருத்தங்களை செய்ய முடியும்னு ஒரு நம்பிக்கை.
இது ஒரு பெரிய வார்த்தை. அப்போ பிறவி குறைபாடுகளை கூட சரி செய்ய முடியும்னு சொல்றாங்களா? அதோட எல்லை தான் என்ன?
ஆமாம், பிறவியிலிருந்து இருக்கிற குறைபாடுகளை கூட மாற்றி அமைக்கிற சக்தி இதுக்கு இருக்குன்னு அந்த மூலம் நம்புது.
யார் இந்த சக்தியை பெற முடியும்?
யார் வேணும்னாலும். தன்னை உணரும், அதாவது தன்னை உணர்தல் பயணத்துல ஈடுபடுற யாருக்கும் இந்த நாடியே இயங்க வைக்கிற தகுதி இருக்குன்னு சொல்லப்படுது. இது வெறும் மருத்துவ திறன் இல்ல, இது ஒரு ஆன்மீக நிலை.
அப்போ இது ஒரு டெக்னிக் மட்டும் இல்ல, இத செய்யறவரோட மனநிலையும் ரொம்ப முக்கியம்னு சொல்றீங்க.
மிக மிக முக்கியம்.
அவங்க இது எப்படி விளக்குறாங்க?
இதுக்கு ஒரு அற்புதமான உதாரணம் அந்த உரையாடல்ல வருது. ஒரு குழந்தைய கருவுல சுமக்கிற தாய் எப்படி ஒவ்வொரு நொடியும் அந்த குழந்தைய அக்கறையோட கவனிச்சுப்பாளோ, அது மாதிரி நோயாளியோட நாடியை பிடிச்சி முழு கவனத்தோட அக்கறையோட கவனிக்கணும்னு சொல்றாங்க.
ஆமா,
பிரவநாடிங்கிறது அந்த அளவுக்கு ஒரு ஆழமான தொடர்பு. தன்னை சரி செய்துகிட்ட ஒருத்தரால தான் மத்தவங்களுக்கும் உதவ முடியும்.
இன்னைக்கு நாம பேசின விஷயங்களை திரும்பி பார்த்தா, மனித உடம்புக்குள்ளேயே நோய்களை கண்டறிஞ்சு குணப்படுத்துற ஒரு மாபெரும் ஆற்றல் அமைப்பு இருக்கு.
இருக்கு.
அத நாடிகள் மூலமா அணுக முடியும்னு இந்த பண்டைய அழிவு சொல்லுது. இது வெறும் உடல் சார்ந்த விஷயம் இல்ல. இது மனம், உணர்ச்சி, ஆற்றல்னு பல அடுக்குகளை கொண்டது.
நிச்சயமா. இது வெறும் மருத்துவ முறை இல்ல. நம்மளோட மனநிலையும் உணர்ச்சி நிலைகளும் நம்ம உடல் ஆரோக்கியத்துல எவ்ளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துதுங்கிற ஒரு முக்கியமான கேள்வியை இதை எழுப்புது.
மனம் செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம்னு சொல்ற மாதிரி.
அதேதான். தன்னை அறிதலும் ஆரோக்கியமா வாழ்வதும் ஒண்ணுக்கொண்ணு தொடர்புடையதுன்னு இது உணர்த்துது.
இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை. அந்த மூலத்துல ஒரு வரி இருந்துச்சு. உண்மையான மகிழ்ச்சிய உணரும் ஒரு கணத்துல நம்ம இரத்த ஓட்டம் சீரடையுது. 27 வருஷமா குனிஞ்சு நடந்த அந்த பெண் நிமிர்ந்து நடந்த அந்த ஒரு நிமிஷ சந்தோஷத்திலேயே தன் தலையில இரத்த ஓட்டம் சீரா பாய்வத உணர்ந்ததா சொல்றாங்க.
ஆமா.
ஒரு கண நேரம் மகிழ்ச்சிக்கே இவ்ளோ சக்தி இருந்தா, இன்பத்தையும் துன்பத்தையும் சமமா பாவிச்சு நிதானமான மனநிலையோட வாழ்ற ஒருத்தரோட உடல்நிலை எப்படி இருக்கும்?
நல்ல கேள்வி.
அந்த மனநிலை நம்ம உடம்புக்குள்ள எந்தெந்த ஆற்றல் மையங்களை இயங்க செய்யக்கூடும்? சிந்திச்சு பாருங்க.